ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசினருக்கு Budhan Bhagavan சொந்த ஆட்சி வீடு. மிதுன ராசினருக்கு தற்சமயம் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்துக்கு செல்கிறார். ஏற்கனவே அவர்களுக்கு விரய ராசியில் குரு இருக்கிறார். இரண்டில் செவ்வாய் வக்கிரம், நான்கில் கேது, ஏழாம் இடத்தில் சூரியன் புதன், அஸ்தமத்தில் சந்திரன், ஒன்பதில் சுக்கிரன் சனி, பத்தில் ராகு என்பதால் பண விரயம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கு Budhan Bhagavan செல்வதால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை உண்டாகும். ஏற்கனவே ஆறாம் இடத்தில் இருந்து பகை ஸ்தானம், நோய் ஸ்தானம், நரம்பு தளர்ச்சி, வாயு தொல்லையால் அவதிப்பட்டிருப்பீர்கள். ஏழாம் இடம் சென்றிருப்பதால் கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். புதன் ஏழில் அமர்ந்து தங்களுடைய ராசியை பார்ப்பதால் will power, பெண்களுக்கு will power கிடைக்கும், மனோ தைரியம் அதிகரிக்கும். ஐடி தொழில், தரகு, கமிஷன் ஏஜென்சி இந்த லைனில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பீர். பேங்க் லோன் போன்றவற்றுக்கு அப்ளை செய்திருந்தால் பேங்க் லோன் எளிதாக கிடைக்கும். வீடு கட்டுபவர்களுக்கு வீடு நல்ல விதமாக கட்டலாம். தாய் மாமனின் உதவி கிடைக்கலாம். ஆக மிதுன ராசினருக்கு இந்த புதனின் ஏழாம் இடத்து சஞ்சாரம் நன்மை தரும். அதனை பயன்படுத்தி பழைய கடன்களை அடைக்க வேண்டும். மாணவ மாணவியர்கள் படிப்பில் நன்கு சிறந்து விளங்குவர். ஒருவேளை யாருக்கு மேத்ஸ் சயின்ஸ் வராவிட்டால் மேத்ஸ் சயின்ஸ் கிரகம், அக்கௌண்டன்சி கிரகமே புதன் தான். அவர்கள் கோயிலுக்கு சென்று ஐந்து வாரம் நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு தீபம் ஏற்றுங்கள். வாழ்க்கையில் ஒளி பெறலாம். கோயிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.